அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பல்வேறு விதமான சூட்சம ரகசியங்களை நமது யூடியூப் சேனல் மூலமாக உங்களிடம் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அதிலும் தமிழ் கடவுளான முருக வழிபாட்டை பற்றி பல்வேறு விதமான பதிவுகளை நமது யூடியூப் சேனல்ல ஆல்ரெடி நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த தமிழ் கடவுள் முருக வழிபாட்டில் ஒவ்வொரு கிழமை அன்றும் ஒவ்வொரு நாளன்றும் நாம் சில மந்திரங்களுடன் முருகனை வழிபட்டால் நம் வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும். அந்த ஒவ்வொரு நாளுக்குரிய மந்திரங்கள் என்ன, அந்த மந்திரங்களின் விளக்கங்களை பற்றிய பதிவுதான் இந்த வீடியோ பதிவே. இந்த மந்திரங்களை நான் உங்களுக்காக இங்கு பதிவிடுகின்றேன். இதை பற்றிய தெளிவான விளக்கங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதை நீங்கள் காப்பி பண்ணி உங்களுக்கு தேவையான விதத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அந்த முருக மந்திரங்கள் என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக உங்களுக்காக நான் சொல்கின்றேன். ஞாயிறு தொடங்கி சனிக்கிழமை வரையும் தினம் தினம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். கந்தவேல் கருணையால் எல்லா நாட்களும் ஏற்றமானதாகவே மாறும். நமது ஆறுபடை முருகப்பன் நம் வாழ்வில் நிச்சயம் ஆறுதலை தந்தே தீருவான். கிருபானந்த சுவாமியார்கள் வாரத்தின் 7 நாட்கள் சொல்ல 7 சின்ன சின்ன துதிகளையும் இயற்றியுள்ளார். திருப்பரங்குன்றம் முதல் வயலூர் வரையான 7 திருத்தலங்களின் உரையும் முருகனை போற்றி பாடாட்டப்பட்ட அந்த துதிகள் பலன் அதிகம் தரும் படைவீட்டு வார பாடல்கள் என்றே போற்றப்படுகின்றன. உயர்வான அவை இதோ இங்கே உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஞாயிறு தொடங்கி சனிக்கிழமை வரை தினம் தினமும் சொல்லுங்கள். கந்தவேல் கருணை நாள் எல்லா நாளும் நன்னாளாகவே அமையும். நாளும் கோளும் நம்மை எதுவும் செய்யாமல் நன்மையையே ஏற்படுத்த முடியும். ஞாயிற்றுக்கிழமை தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயோனே ஆழ்வாய் ஞான திருமுருகேசா போற்றி, மீடியுள் பரங்குன்றில் மேவியே வேலா போற்றி, ஞாயிறு வாரம் வந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. இது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய துதிப்பாடல். திங்கட்கிழமை துங்கத் தமிழால் உனை தொழுவோர்க்கு அருள் வேலவா போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருள் செல்வா திருநாயகா போற்றி, சங்க புலவர் தமக்கென்று தலைவா சிவதேசிகா போற்றி, திங்கட்கிழமை வந்துருள் செந்தில் பதி நிற்பதன் போற்றி. செவ்வாய்க்கிழமை செவ்வான் அணைய திருமேனி சேயோ நாயன் துயர்தீராய் எவ்வானும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரணம் போற்றி. தெய்வாதினை இல்லாத பரோகிர சிவதேசிகா போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்துருள் செல்வா பழனி குகா போற்றி. புதன்கிழமை மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரணே அரணர் பாலகனே அரணர் பாலகனே உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளாய் உரைத்திடவே புதன் நாளில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரகா போற்றி. வியாழக்கிழமை மயான முறையும் இறையானே மகேஷன் பெற்ற குகேஷனே என தியானம் பொருளால் திருமுக தேவமாதியே போற்றி. தயாசீலா தணிகை முதல் தவர் குன்றுதோறும் வாழ்வாய். வியாழக்கிழமை வந்துருள் வேலவா கோலகலா போற்றி. வெள்ளிக்கிழமை அள்ளி வழங்கும் ஆறுமுக தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளி கணவா வடிவேலே வரத சரத பெருவாழ்வே வெள்ளிமலை தேர்விய ஞானம் மேவு மலவோர் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்துருள் வேதநாதா பாதம் போற்றி. சனிக்கிழமை கனிவாய் வள்ளி தெய்வானை கணவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாய் எனினால் எங்கடையின் முத்தா அருணை முனிக்கு அரசே இனி வாதையனால் அடிநாயேன் என்றும் குன்றாவனவாள் சனிவாரமதில் வந்தருள் தயவார் வயலூர் பதி போற்றி போற்றி என்று 7 நாட்கள் இருக்கக்கூடிய முருகனின் துதி பாடல்களை கிருபானந்த வாரியார் அவர்கள் நமக்கு அருளியதை நாம் நமது வாழ்வில் இல்லங்களில் உள்ளத்தில் முருகனை நிறுத்தி மனதார துதிபாடினோம் என்றால் அந்த இறைவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் நிச்சயம் தருவார். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. உங்கள் வாழ்வில் வளங்கள் பெருகட்டும், நலங்கள் சிறக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.